நாளினுடைய taraveeh தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹு தஆலா அவருடைய அளவிடற்கரிய நன்மைகளை அருள் வளங்களை பொழிவானாக. நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வத்தையும் அல்லாஹ் தங்குதடையின்றி நம்மவர்கள் மீது அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் ஓதி காண்பித்த இந்த வசனங்களின் வாயிலாக அல்லாஹு தஆலா ஒதுவை பற்றியும் அதே போல கடமையான குளிப்பு குறித்தும் அடுத்ததாக தயம்மும் செய்வது சம்பந்தமாகவும் அல்லாஹ் பேசுகிறான். அதாவது ஒது சம்பந்தமாக, கடமையான குளிப்பு சம்பந்தமாக, மூன்றாவது தயம்மும் சம்பந்தமாக. இந்த மூன்றையும் பேசுவதற்கு ஒரு 3 மணி நேரம் தேவைப்படும். இருந்தாலும் சுருக்கமான முறையில் அதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நல்லோர்களே, அல்லாஹ் இங்கு சொல்ல வருவது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் உடையோரே, இதா கும்தும் இலஸ்ஸலா, நீங்கள் தொழுகைக்கு நின்றால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களது முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், வ ஐதியக்கும் இலல் மராஃபிக், உங்களது இரண்டு கரங்களையும் முழங்கை உட்பட கழுவிடுங்கள், வம்சஹு பி ருஊசிக்கும், உங்களுடைய தலையை தடவிக்கொள்ளுங்கள், வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், உங்களது இரண்டு கால்களையும் கரண்டை உட்பட கழுவுங்கள் அப்படின்னு சொல்றான். பிறகு அல்லாஹ் பேசுறான், வஇன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்கள் ஜுனுபாளியாக பெருந்துடைக்குடையவர்களாக இருந்தால் நீங்கள் தூய்மையாகிக் கொள்ளுங்கள், அதாவது குளிப்பதன் மூலமாக தூய்மையாகுங்கள். வஇன் குன்தும் மர்தா, ஒருவேளை நீங்கள் நோயாளியாக இருந்தால், அவ் அலா சஃபரின், நீங்கள் பிரயாணியாக இருந்தால், பிரயாணத்தில் இருந்தால், அவ் ஜாஅ அஹதும் மின்கும் மினல் காயித், உங்களில் ஒருவர் கழிவறைக்கு சென்று திரும்பினால், அல்லது அவ் லாமஸ்துமுன் நிசா, உங்களில் பெண்களை தீண்டி இருந்தால், ஃபலம் தஜிது மாஅன், இவ்வாறான சூழலில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நீங்க சுத்தம் பண்ணிக்கணும். ஃபலம் தஜிது மாஅன், இந்த மாதிரி சுத்தம் பண்றதுக்கு நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், ஃபதயம்மமு சஈதன் தய்யிபன் ஃபம்சஹு பிவுஜூஹிக்கும் வ ஐதீக்கும் மின்ஹு, சுத்தமான மண்ணின் மீது கரங்களை அடித்து உங்களது முகத்திலும் கைகளிலும் தடவிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை நீங்க குர்ஆன்ல உள்ள எந்த தர்ஜுமாவை எடுத்து பார்த்தாலும் இதுதான் பொருள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆனா இதை நீங்க புரிஞ்சு அமல் செய்ய முடியாது. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதை புரிஞ்சு இதே மாதிரி அமல் செய்ய முடியுமா? இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஈமான்தாரிகளை என்று அழைத்து விட்டு, இதா கும்தும் இலசலா, நீங்கள் தொழுகைக்கு நின்றால், உஜூஹக்கும், உங்களுடைய முகத்தை கழுவி கொள்ளுங்கள். அப்ப தொழுகைக்கு நின்றால் நீங்க தர்ஜுமால் அப்படிதான் போட்டிருப்பாங்க, இதா கும்தும் இலஸ்ஸலா, நீங்கள் தொழுகைக்கு நின்றால் ஃபக்சிலு உஜூ, உங்களுடைய முகம். அப்ப தொழுகையில வந்து இந்த சஃப்ல நின்றுட்டு பிறகு போய் முகத்தை கழுவுறதா? தர்ஜுமாவை நாம பார்த்து படிச்சுட்டு விட்டுறமே தவிர அதற்குண்டான விளக்கங்களை உலமாக்கள் இடத்துல தான் கேட்கணும். வார வாரம் பள்ளிவாசல்ல தஃசீர் நடக்குது, வந்தீங்கன்னா புரியும். அப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, இங்க நின்றால் என்பதற்கு என்ன பொருள் என்றால், நீங்கள் தொழுகைக்கு புறப்பட்டால், தொழுகைக்கு தயாரானால், தொழுகைக்கு ஆயத்தமானால் நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய முகத்தை கழுவுங்கள், இரண்டு கைகளையும் முழங்கை வரை கழுவுங்கள், பிறகு உங்களுடைய தலையை தடவுங்கள். வம்சஹு பி ருஊசிக்கும், உங்களுடைய தலையை தடவுங்கள்னு சொல்றான். தலையை தடவுறதுன்னா என்ன? நம்ம பாஷையில அவனை ஒண்ணுமில்லாம ஆக்குறதுன்னு அர்த்தம். அப்படிதானே? அவன் தலையை தடவிட்டான் அப்படின்னா என்ன? அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டான். அல்லாஹ் அங்க சொல்ற உங்களுடைய தலையை தடவுங்கள். தலையை தடவுறதுன்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றார். தஃசீர்களிலே உலமாக்கள் அதற்கு நிறைய விளக்கங்களை எழுதுகிறார்கள். தலையில் தண்ணீரை கொண்டு எப்படி தடவ வேண்டும், தலையில் தடவுவதென்றால் என்ன? வர்ஜுலக்கும் இலல் கஅபைன், உங்களுடைய கால்களை கணுக்கால் வரைக்கும் கழுவுங்கள் அப்படிங்கிறார். இங்கு அல்லாஹு தஆலா ஒரு 4 உறுப்புகளை சுட்டி காண்பிக்கின்றார். விளங்குச்சா நான் சொல்றது? முதலாவது முகம், ரெண்டாவது சொல்லுங்க, மூணாவது தலை, நாலாவது கால். அப்ப இந்த 4 என்ன மத்த பிள்ளைங்க உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். அப்ப கணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒதுவினுடைய ஃபர்துகள் 4. ஒதுவுடைய ஃபர்து எத்தனை? 4 உறுப்புகளை அல்லாஹ் சுட்டி காமிக்கிறான். இந்த 4 உறுப்புகளில் எந்த அளவு தண்ணீர் பட வேண்டும்? அது இருக்குல்ல, முகத்தை கழுவுறது முகத்துல தண்ணீர் ஊத்திடுறதா, கையை கழுவுறது இங்க வரைக்கும் கழுவிட்டு போயிடுறதா, தலையை தடவுறது அப்படி தண்ணி வச்சு தடவிடுறதா, காலை கழுவுறது கர்ணக்கால் வரைக்கும் அப்படி கழுவிட்டு வந்துடுறதா அப்படின்னா, இந்த 4 உறுப்புகளை அல்லாஹ் சுட்டி காண்பிக்கும் காரணத்தினால் இந்த 4 உறுப்புகளின் மீதும் எந்த விதமான லேசான இடைவெளி இல்லாமல் தண்ணீர் படணும். முகத்தை கழுவுதல் என்பது இங்கிருந்து இங்க வரைக்கும், இங்கிருந்து இங்க வரைக்கும், இந்த ரவுண்டு, இந்த பகுதியில எங்கேயுமே தண்ணி படாமல் இருக்கக்கூடாது. அதே போல 2 கைகளை கழுவுதல் என்றால் இந்த விரல்ல இருந்து இங்க வரைக்கும் தண்ணி படாமல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் போல தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணீரை கொண்டு முழுமையாக கழுவணும். கழுவுறது அப்படின்னு சோப்பு போட்டு கழுவுறதுன்னு அர்த்தம் அல்ல, கொஞ்சம் போல தண்ணியை வச்சு தடவுறது, கழுவுறது. அதே போல 2 கை. அதே போல தலையை தடவுதல் அப்படின்னு சொன்னா நான்கில் ஒரு பாகம், அதாவது கையை நாம நினைப்போம், ஹவுஸ்ல விட்டு நினைக்கிறது இல்லைன்னு சொன்னா நமக்கு பள்ளிவாசல குழாய் இருக்குது, குழாயை திருக்கிட்டு கையை காமிச்சிட்டு மூடிடணும். அது லேசாக உதறினோம்னு சொன்னா அதில் ஓரளவு தண்ணி ஒட்டியிருக்கும் கையில, அதை கொண்டு தலையை தடவுவது. தலையை தடவுவதுனா என்ன அப்படிங்கிறதுல மதுஹப்ல நிறைய கருத்து வேற்றுமை இருக்குது. ஹனஃபி மதுஹப்ல முன்னால இருந்து பின்னாடி வரைக்கும் செய்யணும்னு வருது. ஷாஃபி மதுஹப்ல தலையில் ஒரு பகுதியை தடவி கொண்டால் போதும், 3 முறை தடவுவது சுன்னத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இஹ்திலாஃப், இமாம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து வேதமை. கைருங்க நான் சொல்ல வருவது, அப்ப 4 உறுப்புகளை அல்லாஹ் இங்கு சுட்டி காண்பிப்பதால் ஒதுவினுடைய ஃபர்துகள் 4. இந்த 4 உறுப்புகளை சரியாக கழுவவில்லை என்றால் அவருடைய ஒதுவே கூடாது. பிறகு நாசிக்கு தண்ணி செலுத்துறது, வாய் பல் துலக்கி வாய் சுத்தம் பண்றது, உறுப்புகளை தேய்ச்சி கழுவுறது, தாடி இருந்தால் கோதி கழுவுதல், இதிலெல்லாம் சுன்னத்துக்கள் என்பதில் வரும். இதை சுன்னத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட ஒது கூடிரும். ஆனா அந்த ஃபர்து சொன்ன பார்த்தீங்கன்னா 4 உறுப்புகள் கட்டாயம் கழுவப்பட வேண்டிய, இதுல எங்காவது ஒரு கடுகளவோ அல்லது சிறிதளவோ தண்ணீர் படலைன்னு சொன்னா ஒது கூடாது. ஒது கூடலைன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவர் என்னென்ன அமல் செய்வாரோ அதுவும் செல்லுபடியாகாது. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப ஒதுவுடைய ஃபர்துகள் 4. ஷாஃபிஈ மத்ஹப்ல ஒதுவுடைய ஃபர்துகள் 6ம்பாங்க. அது எப்படி 6? அங்க மட்டும் என்ன 6, இங்க மட்டும் என்ன 4? 6ங்கிறது அல்லாஹ் இங்க அல்லாஹ் தான் பேசுறான். 4ன்னு அல்லாஹ் தான் சொல்றான், 6 அப்படின்னு அல்லாஹ் தான் சொல்றான். எப்படி 6ன்னு அல்லாஹ் சொல்றான், 4 உறுப்பு தானே சொல்லப்படுது அப்படின்னா இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் விளக்கம் பண்றாங்க. அதாவது நிறைய பேர் என்ன மதுஹபு அப்படி இப்படின்னு கேலி கிண்டல் பண்றாங்க இல்லையா? அது என்ன ஷாஃபி, அது என்ன ஹனஃபி, எல்லாமே குர்ஆன்ல இருந்து வந்ததுதான்ப்பா. அல்லாஹ்வுக்கு தெரியாதான்? ஒதுவுடைய ஃபர்து 4 என்றும் சொல்லலாம், ஒதுவுடைய ஃபர்து இதிலிருந்து 6 என்றும் சொல்லலாம். அப்ப அல்லாஹ்வை இத்தகைய கருத்து பேதமை இருக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறார். இல்லைன்னா அல்லாஹ் கண்டிப்பா சொல்லியிருப்பானே, இதுதான் இதுக்கு மேல எதுவும் இல்லைன்னு சொல்லியிருப்பான். அப்ப ஒதுவுடைய ஃபர்துகள் 6ன்னு ஷாஃபி மதஹப்ல சொல்றதுக்கு என்ன ஆதாரம்னா இந்த ஆயத்து ஆதாரம். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இதா கொந்தும் இலசலா, நீங்கள் தொழுகைக்கு நின்றால் அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழ வேண்டும்னு நான் தொழ வேண்டும் என்று விரும்பினால் அப்ப என்ன செய்யணும்? ஒரு முகத்தை கழுவுங்க. அப்ப விரும்பினால் என்றால் அந்த நீயத்து, ஒதுவுக்காக நீயத்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. ஒது செய்ய போறோமா இல்லையா? நம்ம கல்வில நீயத்து, நான் ஒது செய்யற நீயத்து வைக்கணும். அது அல்லாஹ் இங்க சொல்லித்தரான். இதா கொந்தும் இலசலா, நீங்கள் தொழுகைக்கு நாடினால், தொழுகைக்காக நின்றால் அல்ல தொழுகைக்கு புறப்பட்டால் அப்படின்னா அப்ப ஒது செய்யுங்க நீயத்து வரணும். அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்யறான்? முகத்தை கழுவுங்கன்னு சொல்றான். சரி, அப்ப இந்த 4 நீயத்துல ஒண்ணு சொன்ன 5, ஆறாவது என்ன அப்படின்னா இந்த உறுப்புகள் எல்லாம் வரிசையா சொல்றான் பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் முகம் சொல்றான், பிறகு ரெண்டாவது கையை சொல்றான், மூணாவது தலையை சொல்றான், ஆறாவது காலை சொல்றான் பாத்தீங்களா? இதை ஒரு ஆர்டரா அல்லாஹ் சொல்றதுனால வரிசையாக உறுப்புகளை கழுவுவதும் அந்த மதுஹபில் ஃபர்தாக்கப்பட்டிருக்கிறது.
நான் சொல்றது புரியுதா இல்லையா? இதான் வேறுபாடு, வேற ஒண்ணு இல்லை. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயின் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்கள் வெறும் துடக்குடையவர்களாக இருந்தால், ஜுனுபாலியாக இருந்தால், நமக்கு தெரியும் பசங்க இருக்கிறாங்க, அதெல்லாம் விவரமா சொல்ல முடியாது. அப்ப நீங்க பெரும் துடக்குடையவர்களாக இருந்தால், அல்லது வயின் குன்தும் மர்தா, நீங்கள் நோயாளியாக இருந்தால், அவ் அலா சஃபரின், பிரயாணத்தில் இருந்தால், அவ் ஜாஅ அஹது மின்கும் மினல் காயித், கழிவறைக்கு உங்களில் சென்று திரும்பினால், கழிவறைக்கு சென்று திரும்பினாலே உது செய்யணுமா? இங்க அல்லாஹ் அப்படிதான் பேசுறான். கழிவறைக்கு போயிட்டு திரும்பினான்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப கழிவறைக்கு போயிட்டு திரும்பினாலே, சாதாரண ஒருவர் போறாரு, வெளியே வந்துடுறாரு, அவர் உது செய்யணுமா? சாதாரணமாக சென்று திரும்பினால் உது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கழிவறைக்கு போய் அவர் அங்க என்ன செய்வாரோ, ஒண்ணுக்கு போவார், ரெண்டுக்கு போவார், அது போனா உது செய்யணும்னு நல்லா சொல்றாரு. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, இப்ப இந்த மாதிரிலாம் நீங்க செய்யறீங்க. அவுலா மஸ்தம் முன்னிசா, பெண்களை தீண்டினால், அது நமக்கு தெரியும். அப்ப இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? ஒண்ணு குளிக்கணும். ஜுனுபாயிட்டீங்கன்னு சொன்னா பெருந்துடக்கு, பெண்களை தீண்டுதல் என்பதும் பெருந்துடக்கில் கட்டுப்படும் இல்லையா? அப்ப இந்த மாதிரி சூழலில் நீங்கள் ஃபலம் தஜிது மாஅன், தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அல்லாஹ் எல்லாம் தீர்வு சொல்றான். ஃபத்தயம்மமு சஈதன் தய்யிபன் ஃபம்சஹு பிவுஜூஹிக்கும் வைதீக்கும் மின்ஹு, சுத்தமான மண்ணின் மீது உங்களுடைய கரங்களை அடித்து முகத்திலும் கரங்களிலும் தடவிக்கொள்ளுங்கள், இது போதுமானது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, சுத்தமான மண்ணின் மீது தமது கரங்களை அடித்து நம்முடைய முகத்திலும் இரண்டு கைகளிலும் தடவிக்கொண்டால் அவர் தயமம் செய்தவராக கருதப்படுவார். தயமம் செய்தவராக கருதப்படுவார். தயமம் எப்படி செய்யறது தெரியும், பரவாயில்ல. மண்ணின் மீது செய்யலாம், இது போன்றுள்ள சுவற்றின் மீது செய்யலாம், கருங்கல் மீது செய்யலாம், தூசி படிந்த ஒரு இடத்திலே கைகளை அடித்து பிறகு அதை முகத்தில் தடவி கொள்ளலாம். இப்படியெல்லாம் மார்க்கம் சட்டம் சொல்லும் நமக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, இதற்கு முன்னதாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க பெரும் துடக்குடையவர்களாக இருந்தால் ஃபத்தஹரு, சுத்தமாகிக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அவ பெரும் துடக்கு இருந்துச்சுன்னா அதுல இருந்து நீங்குவது எப்படி? குளிப்பதன் மூலமாக. தண்ணி கிடைக்கலன்னா தயமம் செய்யணும். இப்ப எப்படி குளிக்கிறது? நிறைய பேர் பெருந்துடக்குடையவர்கள் குளிப்பின் முறை தெரியாமல் குளிக்கிறார்கள். கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அதுக்கு பிறகும் அவர்கள் ஜுனுபாலியாகவே இருப்பார்கள். ஒரு ஜுனுபாலி ஆயிட்டாரு, பெருந்துடக்குடையவராக ஆயிட்டாருன்னு சொன்னா, மார்க்கம் சொன்ன முறைப்படி இவர் குளிக்க வேண்டும். அந்த முறை தவறி இவர் குளிச்சார் அப்படின்னா இவர் பெருந்துடக்குடையவராகவே இருப்பார்.
அப்ப குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து நமக்கு இங்கு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. குளிப்பின் ஃபர்துகள் மூன்று. அந்த மூணையும் பேணி நாம் என்ன செய்யணும்? குளிக்கணும். கடமையான குளிப்பு, ஃபர்தான குளிப்பு. அது என்ன மூணு அப்படின்னு சொன்னா, முதலாவதாக வாய் கொப்பளித்தல். வாய்க்குள் தண்ணீரை செலுத்தி தொண்டை வரைக்கும் கர்கரா செய்து அதை உமிழணும். வாய் முழுமையாக கொப்பளித்தல். இரண்டாவது நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல். நாசிக்கு தண்ணீர் செலுத்தி நாசியை சுத்தம் செய்வது. மூன்றாவதாக உடல் முழுவதும் நனையுமாறு குளித்து விடுவது. கொஞ்சம் போல ஒரு லிட்டர் தண்ணி இருந்தாலும், ஒரு லிட்டர் தாங்க தண்ணி இருக்குது, வேற தண்ணியே இல்லை, இதை கொண்டு எப்படி குளிக்கிறது? அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளித்து காண்பித்தார்கள். அதாவது துடக்கிலிருந்து நம்ம நீங்கணும், அவ்வளவுதான். நீங்க சோப்பு போடுறது, அத்தர் போடுறது, பிறகு சென்ட்டு பேர் என்னது ஷாம்பு போட்டு குளிக்கிறது, அதெல்லாம் இதுல கட்டுப்படாது. இங்க நமக்கு என்னன்னு சொன்னா அந்த துடக்கு என்பதிலிருந்து நாம் நீங்கி சுத்தமானாக ஆகணும். குறைவான தண்ணீர் இருந்தாலும் அந்த தண்ணீரை கொண்டு முழுமையாக உடல் நனையுமாறு குளிச்சிடணும். நீங்க தொட்டு தொட்டு தடவிட்டாலும் சரி, உடல் எங்குமே முழுமையாக நனைஞ்சிடும். நனைந்து விட்டால் இவர் ஃபர்தை நிறைவேற்றி விட்டார், அந்த அசிங்கத்திலிருந்து தூய்மை பெற்று விட்டார் என்பது பொருள். அப்ப இந்த மூன்று ஃபர்துகளையும் பேணி எத்தனை பேர் குளிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் இங்க கவனத்தில் கொண்டு வரணும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இப்படி தண்ணி கிடைக்கல, ஒரு பெருந்துடக்குடையவராக இருக்கிறார்னு வச்சுக்குவோம், தண்ணி கிடைக்கல, சுற்றுமுற்றும் தண்ணீர் இல்லை, அல்லது அவர் சஃபர்ல இருக்கிறார், பிரயாணத்தில் இருக்கிறார், அங்கும் தண்ணி கிடைக்கல. தண்ணீர் கிடைக்காத பட்சத்திலே பெருந்துடக்கை நீக்குவதற்காக நான் தயம்மம் செய்கிறேன் என்று நிய்யத்து வைத்து சுத்தமான மண்ணின் மீது கைகளை இப்படி விரிச்சு வச்சு அப்படி ரெண்டு தட்டு தட்டி லேசா முன்பின்னா இழுத்து கையில உள்ள தூசியை உதறிட்டு அப்படியே தடவிக்கணும். இது ஒண்ணாச்சா? ரெண்டாவது மறுபடியும் அடிச்சு கையில் உள்ள தூசியை உதறிட்டு இதை கொண்டு இங்கே தடவிடணும். எப்படி உதவி செய்யும் போது முழுமையாக செய்யறோமோ அதே போல் இதை வச்சு இதை தடவி முடிஞ்சு போச்சு. இதுதான் தயமம். சில பேர் வந்து வீட்டில் தெரியாதவங்க என்ன செய்வாங்கன்னா அடிச்சு அடிச்சு தடவி மசுக்கு செய்யறது, காலை கிண்டுறது, பிறகு காலுக்கு இதெல்லாம் தேவையில்லை. தயமம் என்பது இதுதான். மண்ணின் மீது கையை அடிக்க வேண்டும், உதற வேண்டும், அப்படியே முகத்துல தடவுறது, மறுபடியும் அடிக்கணும், கையை உதறணும், இந்த கை இங்கே தடவணும், இந்த கை இங்கே தடவணும், முடிஞ்சு போச்சு. ஆனால் முழுமையாக தடவணும், கேப் விடாம முழுமையாக தடவிக்கொள்வது. இப்படி செய்து கொண்டால் இவர் அந்த பெருந்துடக்கிலிருந்து நீங்குவதற்காக தயமம் செய்கிறேன் என்றால் அது மாதிரி வந்துடுவார். இல்லை உதவு செய்வதற்காக நான் தயமம் செய்கிறேன் என்று நிய்யத்தில் அவர் செய்தால் அந்த நிலைக்கு வந்துடுவார். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம ஃபர்தான தொழுகைக்காக வேண்டி நிய்யத்தை வச்சு தயமம் செஞ்சா அவர் ஃபர்தான தொழுகையை தொழலாம். சும்மா ஜென்ரலா தயமம் செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, நான் தயமம் செய்கிறேங்கிற நிய்யத்துல செய்யறாருன்னா அந்த தயமத்தை வச்சு தொழ முடியாது.
அந்த தயமத்தை வச்சு என்ன செய்ய முடியாது? தொழுகைக்காக என்னுடைய துடக்கு நீங்குவதற்காக நான் தொழு செய்வதற்கு பகரமாக தொழுவதற்காக தயமம் செய்கிறேன் அப்படிங்கிற நியத்தை கொண்டு வரணும். அது இல்லாமல் இவர் ஜென்ரலா நியத்தை வச்சு செய்கிறாருன்னு தயமம் செய்கிறேன்னு சொல்லி சொன்னா செய்தால் அவர் என்ன செய்ய முடியாது? தொட முடியாது, தொட முடியாது. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அதே போல ஒரு உதாரணத்துக்கு லுஹர் தொழுகைக்காக வேண்டி அவர் தயமம் செஞ்சாருங்க. லுஹர் தொழுகையாக தயமம் செஞ்சார். இந்த லுஹர் தொழுகைக்காக அவர் தயமம் செய்து பிறகு அவருடைய முன்பின் சுன்னத்துக்களை தொழலாம், பிறகு அப்படியே கண்டினியூ அசர் தொழலாம். முடிஞ்சா மகரிப் அந்த தயமத்தோடு இருக்க முடியும்னு சொன்னா என்ன செய்யலாம்? மகரிப் வரைக்கும் தொழலாம்னு வச்சுக்குவோம். ஒதுவை முறிக்கும் காரணம் எல்லாம் தயமத்தை முறிச்சிடும். ஒதுவை முறிக்கும் செயல்கள் என்ன? ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போறது, காற்று பிரிவது, இது போல உள்ள விஷயங்கள் எல்லாம் ஒது முறியுது பார்த்தீங்களா? இந்த காரணங்களால் தயமமும் முறிந்துவிடும், தயமமும் முறிந்துவிடும். ஷாஃபி மதகத்தில் சொல்லப்படுகிறது, ஒரு தயமமை கொண்டு ஒரு வக்து தொழுகை தான் தொழ முடியும். அதனால் இதுல சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு வக்துக்கு நாம தயமம் செஞ்சோம்னு சொன்னா அந்த வக்து தொழுகை தொழுது முடிச்சிடணும். அடுத்த வக்துக்கு இவர் தயமத்தோடு இருக்கிறார், அந்த தயமத்தை முறிக்கும் எந்த காரியங்களிலும் ஈடுபடவில்லை என்று சொன்னாலும் கூட அடுத்த வக்து தொழுகைக்காக இவர் புதிதாக தயமம் செய்து கொள்வது சிறப்பு, நல்லது என்பதாக சொல்லப்படும். எனவே கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது பல மணி நேரங்கள் சட்டங்களோடு இன்னும் விரிவாக பேச வேண்டிய விஷயம். அதற்கு உண்டான நேரங்களில் நம்ம தப்சீல நிறைய பேசியிருக்கிறோம். இந்த ஆயத்துக்கு கிட்டத்தட்ட 6 வாரங்கள் விளக்கம் சொல்லுவோம். எத்தனை வாரம்? 6 வாரங்கள்னா 6 மணி நேரம். வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஹைர் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா புரிந்து அறிந்து செய்பவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.